Dear viewers, இன்றைக்கி இந்த வீடியோவில் சிக்கன் லிவர், மட்டன் லிவர், இந்த லிவரில் எந்த லிவர் பெட்டர் அப்படின்றத வந்து பார்க்க போகிறோம். ஸோ எந்த லிவர் சாப்பிடும்போது அதிகமான நமக்கு நன்மைகள் வந்து கிடைக்கும், எந்த லிவர் வந்து சாப்பிடலாம் அப்படின்றத வந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ வந்து பொதுவாக இந்த லிவர் சாப்பிட்றதால நமக்கு என்னென்ன நன்மைகள் நடக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ வந்து பொதுவாக ரெண்டு liver, chicken liver, mutton liver, இது ரெண்டுத்துலேயுமே வந்து ஹீமோகுளோபின் ரத்த சிவப்பணுக்களை வந்து எண்ணிக்கை வந்து அதிகரிக்குது. ஸோ அதே மாதிரி வந்து உடல் வளர்ச்சிக்கு தேவையான புரோட்டீன்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கிடைக்குது. அதே மாதிரி விட்டமின் ஏ, விட்டமின் B12 இது எல்லாமே நமக்கு வந்து கிடைக்குது. இந்த விட்டமின் B12ஓட முக்கியமாக வந்து நர்வஸ் ஃபங்க்ஷன், அதாவது நரம்புகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா செயல்படுறதுக்கு வந்து உதவுது. இது இல்லாமல் வந்து கார்போஹைட்ரேட், ஸோ வந்து நமக்கு தேவையான எனர்ஜி, அதாவதுன்னா எனர்ஜின்றது வந்து இப்போ குளுக்கோஸ், ஃப்ரக்டோஸ்ன்னு சொல்கிறோம் இல்லையா? ஸோ இது மாதிரி வந்து ஸ்டார்ச், இதெல்லாம் கார்போஹைட்ரேட்னு சொல்லுவாங்க. அந்த கார்போஹைட்ரேட்டு தேவையான அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து கிடைக்குது. ஸோ அதில் முக்கியமாக இந்த ஃபெர்டிலிட்டி, ஸோ வந்து என்னன்னா இந்த லிவர் பொதுவாகவே வந்து ஆட்டு லிவராக இருந்தாலும் சரி, இல்லை கோழி லிவராக இருந்தாலும் சரி, ரெண்டு லிவர்லையுமே வந்து ஃபெர்டிலிட்டி, அதாவது அந்த கருவுறும் தன்மை வந்து அதிகரிக்கிறதுக்கு பயன்படுது. ஸோ அப்போ அதுக்கு தேவையான இந்த விட்டமின்ஸ் எல்லாமே வந்து கிடைக்குது. ஸோ அது இல்லாமல் அயன், ஜிங்க், பொட்டாசியம், மாலிப்டினம், இதை மாதிரி நுண்ணூட்ட சத்துக்கள்னு சொல்லுவாங்க. ஸோ இது எல்லாமே வந்து நமக்கு வந்து லிவர் சாப்பிட்றது மூலமாக கிடைக்கும். ஸோ பொதுவாகவே இது எல்லாமே ரெண்டு லிவர்லையுமே இருக்குது. இதெல்லாம் வந்து சிக்கன் லிவரில் மட்டன் லிவரை விட ஒரு அதிகமான அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொலின்னு சொல்லக்கூடிய அந்த மெமரி, அந்த ஞாபக சக்தியை வந்து பார்த்தோன்னா மேம்படுத்துறது. அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா வந்து மனநிலையை வந்து பார்த்தோன்னா வந்து மேம்படுத்துறது, மசில் கண்ட்ரோல், அந்த மசில் வளர்ச்சி இருக்கு இல்லையா, ஸோ அதை கண்ட்ரோல் பண்ணுற அந்த கொலைன்ற ஒரு பொருள் வந்து பார்த்தோன்னா வந்து அதிகமாகவே வந்து எதில் கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்து சிக்கன் லிவரில் வந்து கிடைக்குது. ஸோ வந்து இதெல்லாம் தாண்டி இந்த chicken liver, mutton liver, so இதில் வந்து எது பெஸ்ட்டு அப்படின்னு வந்து பார்க்கணும்னா, ஸோ வந்து இதில் முக்கியமாக இந்த விட்டமின் ஏ வந்து சிக்கன் லிவரில் வந்து அதிகமாக தேவைக்கு அதிகமாகவே 3 மடங்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து மட்டன் லிவரை கம்பேர் பண்ணும்போது அதிகமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ அப்படி அதிகமாக இருக்கிற அந்த விட்டமின் ஏ என்ன பிரச்சனை வரும்னு பார்த்தீங்கன்னா, விட்டமின் ஏ சைடு எஃபெக்ட் நீங்கள் பார்த்தாலே வந்து தெரிஞ்சுக்கலாம். விட்டமின் ஏ வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு கொழுப்பில் கரையும் விட்டமின், அதாவது இந்த விட்டமின் B12 வந்து பார்த்தீங்கன்னா நீரில் கரையுது. ஸோ நீரில் கரையிறது வந்து பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா யூரின் மூலமாகவே வந்து வெளியில் போயிடும். அதிகமான தேவைக்கு அதிகமாக நீங்கள் எடுத்தால் கூட வெளியில் போயிடும். அதால் வந்து எந்த பாதிப்பும் வராது. ஆனால் விட்டமின் அந்த ஏ அதிகமாச்சுன்னா நிறைய வந்து விளைவுகள் வந்து ஏற்படும். ஸோ அதனால் இந்த விட்டமின் அதுவும் இல்லாமல் அது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து ஃபேட் மாதிரி வந்து ஸ்டோர் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால் வந்து பிரச்சனைகள் வரும். ஸோ வந்து பெரும்பாலும் இதெல்லாம் தாண்டி சில மருத்துவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த லிவர் வந்து கருவுற்ற கர்ப்பிணிகள் வந்து சாப்பிடலாமா அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ என்னென்ன வந்து ஃபஸ்ட்டு 3 மாதத்துக்கு வந்து இதை சாப்பிடக்கூடாது, இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து குழந்தையோட வளர்ச்சியில் வந்து குறைபாடுகளை வந்து உண்டாக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால கர்ப்பிணி பெண்கள் முதல் 3 மாதத்திற்கு சிறிய அளவில் சாப்பிடலாம்னு சொல்கிறாங்க. அது வந்து டாக்டரே வந்து உங்களுக்கு ரெஃபர் பண்ணுவாங்க, சரிங்களா? ஸோ அது தெரியாமல் நீங்கள் வந்து ஒரு வேளை ரெஃபர் பண்ணலனாலும் நீங்கள் லிவரை வந்து ஃபஸ்ட்டு ஒரு 3 மாதத்துக்கு வந்து எடுத்துக்கக்கூடாது அப்படின்றது, அதிகமாக எடுத்துக்கக்கூடாது. பெரும்பாலும் எடுத்துக்காமல் இருக்கிறதே நல்லது. இல்லை குறைவான அளவு எடுக்கணும்னா அது உங்களோட உடல் எடையை பொறுத்து, உங்களோட செயல்பாடு, பாடியை அந்த மெட்டபாலிசத்தை பொறுத்து இப்போலாம் வந்து எல்லா மாதமும் டெஸ்ட் பண்ணி ப்ராப்பராக வந்து பார்த்தீங்கன்னா வந்து மெயின்டைன் பண்ணுறாங்க கவர்மெண்ட்டு. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்பர் கைட்லைன்ஸ் வந்து நீங்கள் டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிகிட்டே இருக்கும்போது உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும். ஸோ இந்த இதெல்லாம் தாண்டி ஸோ இது எல்லாமே பொதுவானதான். இந்த லிவரில் எந்த லிவரில் என்னென்ன, அதாவது என்னென்னா லிவரில் என்ன சத்து இருக்குது, சாப்பிடும் போது என்ன சத்து இருக்குதுன்றது வந்து நீங்கள் நெட்டில் தேடினாலே வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கும். இதை தாண்டி நமக்கு வந்து இன்னொரு விஷயம் வந்து நிறைய பேருக்கு தெரியும், இதுவுமே வந்து தெரியும். என்னன்னு பார்த்தீங்கன்னா சிக்கனில் ஆன்டிபயோட்டிக் வந்து இருக்குது அப்படின்னு தெரியும். ஸோ ஆன்டிபயோட்டிக் வந்து பார்த்தீங்கன்னா மாத்திரைகள்லாம் கொடுக்குறாங்க. அது வந்து பெண்கள் வந்து பார்த்தா வந்து இந்த பூப்படையும் அந்த பருவநிலையை வந்து எட்டுறது வந்து மிக விரைவாகவே நடக்குது அப்படின்றதுலாம் பெரும்பாலும் வந்து எல்லாருக்கிட்டையும் ஒரு பேச்சு வழக்கில் வந்து இருக்குது, எல்லாருக்கும் தெரியும். ஸோ வந்து இதை தாண்டி இது வந்து ஏன் இன்னும் வந்து பூம் ஆகாமல் இருக்குது, அதாவது வந்து இது ஒரு பெரிய பிரச்சனையாக வந்து பேசாமல் இருக்குதுன்னா, ஸோ வந்து நிறைய காரணங்கள் இருக்குது. அது லிவர் வந்து நீங்கள் என்னதான் சில பொருள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து என்னதான் தீமை இருக்குதுன்னு சொன்னாலும் வந்து அதை எல்லாரும் வந்து பயன்படுத்துவாங்க. ஸோ அப்படி ஒரு பிரச்சனைகள்லாம் இருக்குது. அதே மாதிரி வந்து இப்போ வெளிநாட்டில் ஆராய்ச்சி பண்ணி அவங்க வந்து ஒரு கொடுக்குற ரிப்போர்ட்லாம் வந்து சாதகமாக இருக்குது. ஸோ வந்து சிக்கன் லிவரில் அந்த அளவுக்கு, அதாவது வந்து அனுமதிக்க, அதாவது ஒரு குறிப்பிட்ட அளவு இருக்கலாம், நச்சே வந்து குறைவாக சாப்பிடும் போது வந்து பிரச்சனை வராது அப்படின்ற மாதிரி சொல்கிறோம் இல்லையா? ஸோ அதை மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட அளவு இருக்கலான்ற போது அந்த லெவலுக்கு வந்து கீழே தான் இருக்குது அப்படின்றது வந்து வெளிநாடுகளில் பண்ண ஆராய்ச்சியில் வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் உண்மையிலே வந்து நம்ம நாட்டில் அதை ஃபாலோ பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா வந்து கண்டிப்பாக கிடையாது. எங்கள் ஊர்லேயே நிறைய கோழி பண்ணைலாம் இருக்குது. அந்த கோழி பண்ணைகளோட கழிவுகள் அதெல்லாம் வந்து கொட்டி டம்ப் பண்ணி கொட்டி வச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து அதை அள்ளும் போது பெரும்பாலும் என்ன ஸ்மெல் வரும்னு பார்த்தீங்கன்னா பேட் ஸ்மெல்லாம் எதுவும் வராது, நிறைய மருந்து ஸ்மெல் தான் வரும். ஸோ வந்து ஹாஸ்பிட்டலை விட இங்கே வந்து இந்த அந்த கழிவுகள், கோழிகளோட கழிவுகளை வந்து ரொம்ப நாள் கழிச்சு அள்ளுறாங்க இல்லையா? ஸோ அந்த கழிவுகளோட ஸ்மெல் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் பயங்கரமான ஒரு மருந்து ஸ்மெல் தான் வரும், சரிங்களா? ஸோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோழிக்கு வந்து ஆன்டிபயோட்டிக் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொடுக்குறாங்க. ஸோ அது வந்து நமக்கு நிச்சயமாக வந்து நல்ல விளைவு ஏற்படுத்துறது வந்து குறைவு தான். இதை தாண்டி வந்து இந்த லிவரோட ஃபங்க்ஷன் என்னன்றது வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ வந்து பொதுவாக லிவர் என்ன செய்யும், எந்த உயிரினமாக இருந்தாலும் சரி லிவரோட வேலை என்ன, அந்த ஈரலோட வேலை என்ன அப்படின்னு வந்து பார்க்கும்போது அது என்ன செய்யும்னு பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பிட்ற பொருள் எதுவாக இருந்தாலும் சரி, அது மாத்திரையாக இருந்தாலும் சரி, இல்லை உணவுப் பொருளாக இருந்தாலும் சரி, இல்லை வந்து மூலிகை பொருளாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, நம்ம சாப்பிட்ற எந்த பொருளாக இருந்தாலும் அது வந்து வயிறில் ஜீரணமாகி குடல் மூலமாக உறிஞ்சப்பட்டு அது வந்து அந்த கல்லீரல்னு சொல்லக்கூடிய அந்த லிவருக்கு தான் போகும். ஸோ அந்த லிவர் என்ன செய்யும்னு பார்த்தீங்கன்னா லிவருக்கு இன்னொரு பேர் இருக்குது. அது என்ன பேருன்னு பார்த்தீங்கன்னா பயோகெமிக்கல் ஃபேக்டரின்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து உயிர் வேதி தொழிற்சாலை, வேதி தொழிற்சாலை மாதிரி உயிர் வேதி தொழிற்சாலை. இது என்ன செய்யும்னு பார்த்தீங்கன்னா நம்ம உணவுல இருக்கக்கூடிய நச்சுக்களை வந்து நீக்கும். நம்ம சாப்பிட்ற உணவுல நச்சு பொருள் ஏதாவது இருந்ததுன்னா அந்த நச்சு பொருள், அதாவது டீடாக்சிஃபையர்னு சொல்லுவாங்க, அதாவது நச்சுத்தன்மையை நீக்கிறது. ஸோ இந்த வேலையை தான் வந்து லிவர் பண்ணும். ஸோ வந்து அதுவும் முக்கியமாக அது எந்த டைமில் பண்ணுன்றதெல்லாம் வந்து நிறைய டாக்டர்கள்லாம் சொல்லியிருப்பாங்க, அதை நீங்கள் வந்து கேட்டிருப்பீங்க. ஸோ வந்து இரவு 11 மணியிலிருந்து அந்த 2 மணி வரைக்கும், சரிங்களா? ஸோ வந்து இந்த 3 மணி நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தூங்கணும்னு சொல்லுவாங்க. தூங்கினாதான் அது வந்து சரியாக ஃபங்க்ஷன் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால வந்து பெரும்பாலும் எல்லாருமே வந்து இரவு 11 மணிக்குள்ளார வந்து தூங்குறத தான் நம்ம பார்க்கணும், ட்ரை பண்ணணும், சரிங்களா? ஸோ ஏன்னா இப்போ வந்து அந்த மீடியா இருக்கிறதால வந்து பார்த்தீங்கன்னா டிவியாக இருந்தாலும் சரி, இல்லை மொபைல் ஃபோன், லேப்டாப் இது மாதிரி எல்லாம் பயன்படுத்துறதால பெரும்பாலும் தூங்குற நேரமே வந்து 12 மணி ஆகிடுது. ஏன்னா 11 மணி வரைக்கும் 11:30 வரைக்கும் சீரியல், டிவி சீரியல்லாம் போது அதை பார்க்குறவங்களும் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து மிகவும் வந்து தீமையானது. இந்த இடத்துல வந்து இதை ரெக்கார்ட் பண்ணிக்கிறேன். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த லிவரோட ஃபங்க்ஷன் என்னன்னு பார்க்கும்போது, ஸோ அந்த நச்சு பொருள்லாம் வருது இல்லையா, ஸோ அந்த நச்சு பொருளை அது வந்து அனுமதிக்கலாமா வேணாமா, ரத்த ஓட்டத்தில் வந்து அனுமதிக்கலாமா வேணாமான்றது வந்து பார்த்தீங்கன்னா மூளைக்கிட்ட கேட்டு செய்யும். ஸோ வந்து அப்படி மூளை அந்த நச்சு பொருள்னு வந்து தெரிஞ்சாலே என்ன செய்யும் பார்த்தீங்கன்னா அதை வந்து அந்த நச்சுத்தன்மையை வந்து நீக்க ட்ரை பண்ணும். அப்படி நீக்கலனா வந்து அந்த நச்சு பொருளே வந்து முதல்ல பாதிக்கும். வந்து எதை பாதிக்கும்னு பார்த்தீங்கன்னா லிவரை தான் பாதிக்கும். லிவரில் வந்து சேர்த்து வச்சிருந்து ஸ்டோர் ஆகி, சரிங்களா, ஸோ வந்து லிவரை தான் பாதிக்கும். அப்போ இந்த லிவர் நம்ம வந்து லிவர் சாப்பிட்றதால வந்து பார்த்தீங்கன்னா வந்து பாதிப்பு வர்றதுக்கான வாய்ப்பு அதிகம். ஆனால் எதை மாதிரியான லிவர் அப்படின்னு பார்க்கும்போது முக்கியமாக வந்து கோழி லிவர், சரிங்களா. கோழியோட லிவரை நம்ம சாப்பிடும்போது, சரிங்களா, ஸோ வந்து அதில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆன்டிபயோட்டிக்ஸ் அதிகமாக இருக்குது மட்டும் கிடையாது, சரிங்களா. ஸோ வந்து நச்சுத்தன்மை, நீங்கள் வந்து நாட்டுக்கோழி சாப்பிட்டா நமக்கு பிரச்சனை கிடையாதுன்னு நினைக்கலாம். ஆனால் நாட்டுக்கோழியும் வந்து நிறைய பூச்சிகள், பூரான், தேள் இது மாதிரி வந்து எதுவாக இருந்தாலும் சாப்பிட்ரும். அது பாம்பு கூட வந்து முழுங்கிடும், சரிங்களா. ஸோ அப்போ அதில் இருக்கிற நச்சு பொருட்கள் எல்லாமே வந்து எதில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா லிவரில் தான் அதிகமாக ஸ்டோர் ஆகிருக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம். அதை வந்து பெரும்பாலும் அந்த நச்சுத்தன்மையை நீக்கிடும், நீக்கி நல்ல பொருளாக மாற்றி வந்து கலக்க செய்யும். அதையும் தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா வந்து பெரும்பாலும் அந்த ரத்த ஓட்டத்தில் கலக்காத நச்சு பொருட்கள் எல்லாமே வந்து லிவரில் இருக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம். அதனால் வந்து லிவர் வந்து நீங்கள் அதிகமாக சாப்பிட்டாலே பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்பும் அதிகமாக இருக்குது. அதனால் பெரும்பாலும் இந்த சிக்கன் லிவரை வந்து சாப்பிட்றது வந்து அவாய்ட் பண்ணலாம். இதுவே மட்டன் லிவர் வாங்க, மட்டன் லிவரை பொறுத்த வரைக்கும் மட்டன் லிவர்லேயும் வந்து எல்லா சத்துக்களும் இருக்குது. அதை தாண்டி வந்து ஆடு வந்து பெரும்பாலும் வந்து இலைத்தழை தான் சாப்பிடும், சரியா. ஸோ பெரும்பாலும் கிராமத்தில் இருக்கிற ஆடுகள்லாம் இன்னமும் வந்து அந்த ஓட்டி மொய் தான் வளர்க்குறாங்க. அதாவதுனா இந்த செடிகள்லாம் வந்து சாப்பிட்டு, சரிங்களா, ஸோ வந்து புற்களை சாப்பிட்டு இப்படி தான் வந்து வளருது இன்னமும், சரிங்களா. ஸோ வந்து அப்போ ஆனால் வந்து ஆட்டை வந்து இப்போ தீவனம் போட்டு வளர்க்குற கண்டிஷன்லாம் வந்துருச்சு நிறைய இடத்துல, அது பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதனால கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அது மாதிரி ஆட்டுகளோட லிவரை வந்து சாப்பிடும்போது பிரச்சனைகள் எப்படி வேணாலும் வரலாம். அதாவது வந்து கோழி லிவர் சாப்பிட்றதுக்கான அதே மாதிரியான பிரச்சனைகள் வந்து வரதுக்கு வாய்ப்பு அதிகம். ஆனால் வந்து பெரும்பாலும் வந்து இன்னமும் ஆடு வந்து நேச்சுரலாகவே வளருது அப்படின்னு பார்க்கும்போது ஆட்டு லிவர் சாப்பிட்றது தான் வந்து பெஸ்ட்டு அப்படின்றது வந்து சொல்லிடலாம். ஏன்னா வந்து ஆடு வந்து எப்பவுமே தழைகளை சாப்பிடுது. அந்த தழைகளில் பெரும்பாலும் வந்து நிறைய நீங்கள் ஆட்டை பார்த்தீங்கன்னா தெரியும், நிறைய மூலிகைகள்லாம் அது வந்து மேயும். நீங்கள் வந்து ஆடு மேய்க்கிறவங்க நீங்கள் வந்து ஆடு மேயும் போது வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ நிறைய மூலிகை பொருட்களை அது தேடி தேடி போய் சாப்பிடும். ஸோ அப்போ அதனால் வந்து அந்த ஆட்டு லிவரை சாப்பிடும்போது அதிகமான நன்மை தரக்கூடிய, ஏன்னா வந்து அதில் பெரும்பாலும் வந்து அந்த விஷத்தன்மை இருக்கிறதுக்கு வாய்ப்பு குறைவு. ஸோ இதை தான் வந்து நான் வந்து இந்த இடத்துல வந்து சொல்லிக்க விரும்புகிறேன். ஸோ வந்து அப்போ இந்த டாப்பிக்கோட கன்க்ளூஷனாக சொல்ல போனால், ஸோ வந்து கோழி லிவரை விட ஆட்டு லிவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பெட்டர்னு சொல்லி இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். So thank you for வாட்சிங். ஸோ.